சார், நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் எப்போதுமே தூய்மையாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். சப்போஸ் வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது வீட்டில், இல்லை ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் இருக்குது, அல்லது ஒருத்தருக்கு டிசீஸ் இருந்தாலும் உடனடியாக வீட்டை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் சாதாரணமாக கூட்டி பெருக்கிறதை தாண்டியும் ரொம்ப பர்ஃபெக்டாக க்ளீனாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லுங்க டாக்டர்.
அதாவது இப்போ வீட்டில் தரையில் ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறோம். சாதாரணமாக தொடப்பத்தில் எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க, ப்ரூம் அதை எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க, ரைட் ஓகே க்ளீன் ஆகிடும். இப்போ அதை விட அழுக்கு அதிகமாக இருக்குது, அப்படி ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தண்ணி போட்டு தொடச்சி க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா சாதாரணமாக. அது நம்பர் ஒன் வந்து ப்ரூம், அதை போட்டு துடைக்கிறோம், பெருக்கிறோம். ரெண்டாவது அது ரொம்ப ஈரமாக இருக்கும்போது அது தண்ணி போட்டு அழுக்கெல்லாம் போட்டு தொடச்சி துணி போட்டு எடுக்கிறோம். ஸோ அதுலேயும் போகல. அப்போ என்ன பண்ணுறீங்க, நாம் வந்து சோப் லிக்விடு, ஆசிடு இந்த மாதிரிலாம் போட்டு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுறோம். இது தேர்ட் லெவல். இப்போ புதுசாக கட்டின பில்டிங்கில் புதுசாக டைல்ஸ் எல்லாம் ஃப்ளோர்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஆசிட் வாஷ்னு ஒன்று போடுவாங்க. அது வந்து ரொம்ப ஹைலி பவர்ஃபுல். ஆசிடை போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுப்பாங்க. டைல்ஸ் இருக்கிற அழுக்கெல்லாம் எப்பேற்பட்ட செடிமெண்ட்டாக இருந்தால் அழுக்காக இருந்தாலும் வந்துடும். இதுதான். இப்போ எப்படி வந்து சாதாரண தொடக்கத்தில் பெருக்கினா போகாதும் போது அடுத்தது தண்ணியை போடுறோம், அடுத்தது வந்து சோப் லிக்விட் போடுறோம், அடுத்தது ஆசிட் போடுறோம், க்ளீன் பண்ணுறோமோ அதே மாதிரி வீட்டில் வந்து எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. அந்த எனர்ஜி வந்து வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேரையும் அஃபெக்ட் பண்ணும். வீட்டுக்கு யார் வராங்க யார் போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து எனர்ஜி மையம்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எல்லாமே ஆற்றல் மையம். எனர்ஜி வந்து நிறைய இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்சதும் கண்ணுக்கு தெரியாததும் இருக்குது. இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச எனர்ஜியை நம்ம பெருக்கிறோம், கூட்டுறோம், சுத்தம் பண்ணுறோம், க்ளீன் பண்ணுறோம். கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி எல்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒருத்தர் இருக்காங்க, அவங்க உங்கள் வீட்டுக்கு விசிட்டராக வராங்க, பார்க்க பேச நல்லா தான் பேசுகிறாங்க. பட் அவங்க மனசுக்குள்ள நல்ல எண்ணம் கிடையாது. அவங்க மனசுக்குள்ள நல்ல எண்ணம் கிடையாது. பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்க, பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. பட் உங்களுடைய முன்னேற்றத்திலேயோ உங்களுடைய வளர்ச்சியிலேயோ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்காது. நம்ம சொல்ல முடியும் பொறாமை, பொச்சரிப்பு அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற இந்த இந்த மனநிலையுள்ள மக்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் பார்க்க நல்லா இருக்கான், நல்லா பேசுறான், அன்பா பேசுறான், ஆசையா பேசுறான். ஆனா உள்ளுக்குள்ள ஆப்போசிட்டா பொறாமை உணர்வுகள் நிறைய இருக்கு. அதை சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, ஏத்துக்கவும் மாட்டாங்க. ஆனா அப்படி என்ன போய் இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி பர்சன் வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்துட்டு போறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகும், எனர்ஜி, அவங்களோட எனர்ஜி இன்விசிபிள் ஆரா எனர்ஜி அந்த வீட்டுல அப்படியே பரவிடும்.
யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுடைய கேரக்டர் எனர்ஜி வீட்டுக்குள்ளே பரவும். ஹவுஸ்மேட் வந்தாங்கனாலும் சரி, பால்கார் வந்தாங்கனாலும் சரி, நமக்கு கெஸ்ட்டு ரிலேட்டிவ்ஸ் யார் வந்துட்டு போனாலும் சரி, அந்த எனர்ஜி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அது பாசிட்டிவாக இருந்தால் நல்லது, ஓகே. நெகட்டிவாக இருந்தால் அது நமக்கு குடும்பத்தில் பல்வேறு வகைகளில் அது பிரச்சனைகளை கஷ்டங்களை உருவாக்கும். அது இவர்கள் மூலமாகத்தான் வந்தது நமக்கு தெரியாது, சோர்ஸ் வந்து தெரியாது. இந்த இன்விசிபிள் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி வந்து நமக்கு லைஃப்ல பிரச்சனை கஷ்டங்கள் கொடுக்கிறது என்பது சித்தர்கள் தங்களுடைய ஞானக்கண்ணினால் ஞான திருஷ்டியால் தெரிந்ததுனால இந்த மாதிரியான திருஷ்டி தோஷங்களை போக்குவதற்குண்டான வழிகளையும் நீங்க டே டு டே லைஃப்ல ஃபாலோ பண்ண நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ கல்யாணம் பண்றாங்க, மணமக்களை வீட்டுக்கு அழைச்சிக்கிறாங்க, மணமக்கள் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ஒரு ஆழம் சுத்துறதுன்னு சொல்லுவாங்க. திருஷ்டி சுத்தி கழிக்கிறதுக்காக ஒரு தட்டில் மஞ்சள், சுண்ணாம்பு, வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கற்பூரம் சூடம் ஏற்றி காட்டி அந்த கிளென்சிங் பண்ணிட்டு உள்ளே வர வைப்பாங்க. ஏன்? திருமணத்துக்கு வந்தவங்க எல்லாமே நல்லவங்க தானே, எல்லாம் சொந்தக்காரங்க வேண்டப்பட்டவங்க தானே. அப்படி இருந்தும் அவங்களுக்கு ஏன் அந்த திருஷ்டி கழிக்கிறாங்க? நல்லவர்களாக இருந்தாலும் வேண்டப்பட்டவர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் அவங்களையும் அறியாம ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அங்கே உள்ள வரும். அந்த எனர்ஜி அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த ஏன் சுத்துறோம்னு தெரியாத சுத்துறாங்க. நம்ம நம்ம இந்து கல்ச்சரில் இருக்கிற எல்லாமே வந்து சயின்டிஃபிக் ரீசனோட இருக்கிறது தான். கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் நெகட்டிவ் எனர்ஜிஸ் வெளியே போகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆழம் சுத்துற முறை எடுத்து போட்டு மூன்று சுமங்கலிகள் சுற்றுவாங்க. அப்புறம் அவங்க மணமக்களுக்கு நெத்தியில வச்ச பிறகு உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இது எல்லா ஃபங்க்ஷன்லையும் நடக்கும் இல்லையா? இந்து ரிலேட்டட் ஃபங்க்ஷன்ஸில், இந்துயிசம் ரிலேட்டட் ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயுமே இது நடக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் எனர்ஜிஸ் அங்கே வந்து நமக்கு வந்துட்டு போகும். நம்ம கூட வர்றவங்க நம்ம வாங்கி கொண்டு வருகின்ற பொருள்கள் மூலமாகவும் கூட, நம்ம வீட்டுக்கு கொண்டு வருகின்ற பொருள்கள் மூலமாகவும் கூட நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் நமக்கு இங்கே வரும். இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் என்னாகும் நம்ம லைஃப்பில் கேஷுவலாக டே டு டே லைஃப்பில் கேஷுவலாக வர்ற மாதிரி தான் அந்த ப்ராப்ளம் நமக்கு வரும். ஆர்டிஃபிஷியலாக எங்கிருந்தோ வந்து குதிக்கிற மாதிரி வராது. இப்போ இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத திருஷ்டி தோஷங்களை, கண்ணுக்கு தெரியாத நெகட்டிவ் எனர்ஜிகளை வெளியே போக்கணுன்றதுக்காகத்தான் என்ன பண்ணுவாங்க, அப்போல்லாம் வந்து வீட்டில் வந்து சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகளை சாறை வந்து தண்ணியில் கலக்கி வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வந்து அது துடைப்பாங்க. அப்போ பண்ணும்போது என்னன்னா அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியே போயிடும். பச்சை கற்பூரத்தை வந்து கலக்கி துடைக்கணும்னு சொல்லுவாங்க. சில மூலிகை சாறுகளை எல்லாம் அந்த கலக்கி துடைக்கணும்னுவாங்க. இப்போ மஞ்சள் போடுறதுனுடைய மகிமையும் நோக்கமும் அதுதான். மஞ்சள், உப்பு இதெல்லாம் போட்டு weekly weekly once or weekly twice சாதாரண வீடு துடைக்கிறீங்க. அப்போ போடும்போது இந்த கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம், சில மூலிகைகள் தெரிஞ்சால் போடுங்க, தெரியலனா விட்டுருங்க, உப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் மூணு நாளைக்கு ஒரு வீட்டை சாதாரணமாக துடைக்கும் போது இதே மாதிரி துடைச்சிட்டு வந்து பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும்.
எப்படி குறையும் முடியுது? பட் கஷ்டங்கள் குறையும், நன்மைகள் அதிகமாகும். இது தெரியாம தான் வந்து மக்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க. இதெல்லாம் சொன்னாங்க. முந்தைய காலத்துல எல்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியே போனால் திருப்பி வீட்டுக்குள்ளே வரும்போது எல்லாரும் கால் கழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. வெளியில் ஒரு பாத்திரம் இருக்கும், சொம்பு இருக்கும், யார் போனாலும் கால் கழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இப்போ அந்த சிஸ்டமே கிடையாது. அப்படியே போகிறாங்க, வெளில போகிறாங்க, அப்படியே உள்ளே வராங்க. There are lot of negative energies around there. இங்கே சுற்றி நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. வெளில போகிறோம், எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. அது நம்ம கால்கள் வழியாக, நம்ம உடம்பு வழியாக, நம்ம செப்பல்ஸ் வழியாக உள்ளே வரும். வரும்பொழுது அதை வெளியே விட்டுட்டு கால் கழுவிட்டு வருவோம். அந்த எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறோம். அப்புறம் உள்ளே வரும். பட் இன்னைக்கு நிறைய ஃபேமிலிஸ் செப்பல்ஸோட ஷூவோட அப்படியே வீட்டுக்குள்ளெல்லாம் போகிறாங்க. அப்போ அந்த எனர்ஜி உள்ள போய் பெனிட்ரேட் ஆகும். இன்விசிபிள் எனர்ஜி உள்ள பெனிட்ரேட் ஆகும். அப்போ அதனால சஃபரிங்ஸ் வரும். முன்னோர்கள் சொன்ன மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. சயின்டிஃபிக் வே. நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போகிறோம், ரோட்டில் போகிறோம், ரோட்டில் ஆயிரம் பேர் போகிறோம், ஆயிரம் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், நிறைய எனர்ஜிஸ் இருக்குது. அதை பற்றி பேசினா தனியாக ஒரு எபிசோடே பேசணும். அவ்வளோ எனர்ஜிஸ் வரும்போது வீட்டுக்குள்ளே வந்து கால் கழுவிட்டு உள்ளே வாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் முதல்ல கால் கழுவிட்டு உள்ளே போங்க. Fifty percent of the energy வந்து போயிடும். வீட்டில் இருக்கிற இருக்கிற பை குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சிக்காக போகும், உடம்பு சரியாக போகாமல் ஏதாவது நோய், இந்த மாதிரி கால் கழுவிட்டு உள்ளே போகிற பழக்கம் வந்தாலே அந்த குழந்தைங்களுக்கு பாதி பிரச்சனை வராது. குழந்தை திடீர்னு அழுவும், திடீர்னு சாப்பிடாது, சாப்பிட்ட சாப்பாடை வந்து எதுக்கழிச்சு வெளியே தள்ளும், தூங்காது, அழுவும், ஏன் அழுதுன்னே தெரியாது, அதுவும் தூங்காது, அடுத்தவங்களையும் தூங்க விடாது, நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாமே invisible negative energies are the major reasons வந்து தெரியாது நிறைய பேருக்கு. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் பேரண்ட்ஸுக்கு தெரியாது. ஸோ அவங்க வீட்டுக்குள்ளே போகும்பொழுது காலை கழுவிட்டு நல்லா க்ளீனாக உள்ளே போனாலே இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வர பிரச்சனை பாதிக்கு பாதி அவாய்ட் ஆகிடும். ஆனால் இது தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் தூக்கிட்டு ஓடுவாங்க, நைட் பன்னெண்டு மணிக்கு ஓடுவாங்க. அவர் ஏதோ டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு, இப்படி தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இன்விசிபிள் நெகட்டிவ் எனர்ஜிஸை weekly once, weekly twice, weekly twice அப்பப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற முறைகள் நிறைய சித்தர்கள் மகான்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி முறைகளை ஃபாலோ பண்ணோம்னா நாமளும் நல்லா இருப்போம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க, நாம ஹாப்பி ஹாப்பியாக இருப்போம். இது வந்து மூடநம்பிக்கை கிடையாது, அறிவியல் உண்மைதான். ஆன்மீகத்தின் பேரில் கடவுள் வழிபாடாக ஆன்மீகமாக சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த உண்மைகளை நாம் புரிஞ்சுட்டு அதை லைஃப்பில் அப்சர்வ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி சந்தோஷமாக இருந்தால் போதும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.